கீழ் உயரை எடுத்து மேலே போடுங்க அதே மாதிரி இந்த பக்கம் இருக்கிற கீழ் அந்த பச்சையில் இருக்கிற கீழ் இருவ எடுத்து இப்படி சொருவிடுங்க இப்போ இப்படி சொருவினீங்கன்னா நமக்கு ஒரு பூ கிடச்சிருப்பாங்க இதுதான் ஆரம்பம் இது மாதிரியே நம்ம வந்து போடுறதுனால நம்ம வந்து கற்றுக்க முடியும் ஃபஸ்ட்டு நம்ம வந்து இப்படி தான் ஆரம்பிக்கணும் ஆரம்பித்தால் தான் ஒரு கூடையோட அளவை நம்ம கண்டுபிடிச்சிக்க முடியும் மாதிரி இது மாதிரி போட்டு நான் பாருங்கள் ஒரு கூடை போட்டிருக்கேன் அது பாருங்கள் அடியில் பார்த்தீங்கன்னா நான் வந்து குச்சி வெப்பமாற்று குச்சி சொருவிருக்கேன் அப்போ தான் ஸ்டிப்பாக இருக்கும் நம்ம வந்து இங்கே வந்து உள்ளார வந்து அ அட்டை கூட போட வேண்டாம் இதுவே நமக்கு இங்கே பாருங்க வளையவே வளையாது நான் வந்து இது இந்த கூட வந்து ஒரு அளவு வச்சு ஒரு மூணு ரோல் இருக்கும் ஆனால் நான் கொஞ்சம் கொஞ்சம் பிட்டெல்லாம் இருந்ததுனால அதை வச்சு நான் இந்த கூடையை போட்டிருக்கேன் பாருங்க இது எப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி கைப்பிடின்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும் நம்ம இந்த ரவுண்டு போடுறதோட இந்த கைப்பிடி போடுறது அதே மாதிரி பாருங்கள் நமக்கு கூடையும் நல்லா பெருசாக இருக்குது பாருங்க இந்த இப்போ கடையிலாம் வைக்கிறாங்க இரநூறுவா ஒரு ரோலில் போட்டு வைக்கிறாங்க ஆனால் வந்து நம்மளே போடுறது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் எப்படின்னு கேட்டிங்கன்னா இது நம்ம வந்து இது வந்து ஒரு ரெண்டு ரோல் மேலே பார்த்தீங்கன்னா இப்போ கூட மடங்காது எப்பயும் நமக்கு நல்ல உழைக்கும் நம்மளாம் போடுறது நம்மளா உழைக்கும் நம்ம வந்து கடையில எல்லாம் விற்கிறாங்க ரொம்ப கொல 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 குளலை அதாவது ரூலே ரொம்ப கொல குழ இது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பத்து கிலோ கூட இதெல்லாம் அடங்கும் நம்மளால் தூக்கு தூக்க முடியும் இது மாதிரி நீங்களும் ஒரு ட்ரிப்பு போட்டு பாருங்கள் நல்ல கைப்பிடி வந்து இந்த கைப்பிடி தான் நல்லாயிருக்கும் அந்த பூரா மாதிரி போடுறாங்க பாருங்கள் கைப்பிடி அந்த கைப்பொடியோடு இந்த கைப்பிடி நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும் நீங்களும் இந்த மாதிரி போட்டு பாருங்க ஒரு ரோல் போட்டு பாருங்க அப்புறம் வந்து ஒரு ரோலுக்கும் வந்து நான் வந்து அஞ்சே ஹாட் அடி எடுப்பேன் நான் அப்புறம் ரெண்டு ரோலுங்கும்போது ஆறு ஆறே ஹாட் எடுப்பேன் அதே மாதிரி நான் வந்து இந்த பக்கம் வந்து பத்தும் வைக்கலாம் பத்து பூவும் வைக்கலாம் இதில் வந்து உங்களுக்கு நமக்கு கொஞ்சம் அகலமாக கிடைக்கணுன்றதுக்காக நான் வந்து பதிமூணு பூ வச்சிருக்கேன் அதனால தான் எனக்கு வந்து கூடை கொஞ்சம் நல்லா பெருசாக கொஞ்சம் அளவு மட்டும் கொஞ்சம் குறவாக இருந்தாலும் உங்களுக்கு கூட நல்லா இருக்கும் இது மாதிரி போட்டுக்கிட்டிங்கன்னா நிறைய ஜாமான் வச்சுக்கலாம் நம்ம ஒரு சூப்பருக்கு போனோம்னாலும் ஜாமான் வாங்கலாம் நல்லா தாங்கும் இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள் இது மாதிரி ஒரு முறை கூட போட்டு செய்யுங்க சும்மா இருக்கிற நேரத்துக்கு இந்த மாதிரி கூடை போட்டு பாருங்கள் நல்லாயிருக்கும் அடிப்படை விஷயம் முதல்ல ஆரம்பிக்கிறது இப்படி தான் அதே மாதிரி இந்த கைப்பிடி போடுறதுக்கு இந்த மாதிரி கைப்பிடி போடுறதுக்கு நான் அடுத்த வீடியோவில் போடுறேன் அதை நீங்கள் பார்த்து நாலு ஒயர்க்கு வேணும் அதுக்கு வந்து ஒரு கைப்பிடிக்கு வந்து நாலு மீட்ரு நாலு மீட்ருன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டு இங்கிட்டு நாலு அங்கிட்டு நாலு ஒரு ரோடுக்கு அதாவது நம்ம வந்து இந்த ஒயர் பின்னுறதுக்கு இது மாதிரி நீங்களும் பின்னி பாருங்கள் ஒரு முறை ஒரு லைட் போடுங்க நல்லா இருக்குன்னா இந்த மாதிரி வேணும்னாலே எனக்கு ஃபோன் பண்ணுங்கள் நான் போட்டுத்தேன் இது வந்து நான் வந்து எங்கள் வீட்டு யூஸுக்காக போட்டது அதனால கொஞ்சம் இந்த ஒயர் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பழக்களன்னு இருந்துச்சு அதனால இந்த இடம் இப்படி காமிக்கிது மற்றபடி இந்த முகமெல்லாம் பாருங்கள் நல்லா காமிக்கிது ஆனால் நம்ம வந்து இலக்கமாக போட்டிருக்கிறதுனால ஸ்டிப்பாக இருக்குது கடையில் வாங்குறதோட நம்ம போடுறது நல்லா இருக்கும் நம்ம போடுறது ரொம்ப நல்லாயிருக்கும் நீங்களும் இது மாதிரி ஒரு முறை போட்டு பாருங்க இல்லை கற்றுக்கணுன்னாலும் கற்றுக்கங்க நம்மளே செஞ்சு நம்மளே போடுறது நமக்கு காசு மிச்சமாகும் நீங்களும் செஞ்சு பாருங்கள் ஒரு லைக் கொடுங்க பாய்